திருமணத் தடையை நீக்கும் வழிபாடு. வயது வந்த பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் கனவும் பெற்றோர்கள் அனைவருக்கும் இருப்பது இயல்பான ஒன்று என்றாலும், இன்று பல்வேறு காரணங்களால் பருவ வயதை கடந்தும் மணமாகாமல் இருப்பவர்கள் ஏராளம் ஏராளம். இந்நிலையில் இத்தகைய திருமணத் தடையை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும், யாரை வழிபட்டால் எளிதில் மணமாகும் என்று தெரிந்து கொள்வோம். முழு முதற் கடவுள். வினைகளை எல்லாம் தீர்ப்பவராக விளங்குகிற விநாயகப் பெருமான் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே பிடித்த முதற் கடவுளாக திகழ்கின்றார். வீட்டில் சிறிது மஞ்சள் தூளை பிடித்து வைத்து விநாயகராக வணங்கினாலும் அதிலும் எழுந்தருள்வார். அத்தகைய எளிமையான விநாயகப் பெருமானை மனதார நினைத்து முழு நம்பிக்கையுடன் வணங்கும்போது வேண்டுவது அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார். திருமண தடையாகி கொண்டிருப்பவர்கள் அல்லது அவர்களது பெற்றோர்கள் தினமும் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் சிறிய அளவிலான விநாயகர் படம் அல்லது சிலைக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு பீடத்தின் மீது வைக்க வேண்டும். அருகம்புல் அல்லது எருக்கம்பூ மாலை அணிவித்து செவ்வந்தி, மல்லிகை, அரளி போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்வது நல்லது. விநாயகப் பெருமானுக்கு விருப்பமான கொழுக்கட்டை, அப்பம், சுண்டல், வடை, அவல், பொரி, லட்டு அல்லது கற்கண்டு போன்ற இனிப்புகள் போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்திட வேண்டும். வாழை, திராட்சை, நாவல், விளாம்பழம், கரும்பு, ஆப்பிள் போன்ற பழங்களை படைத்தும் தீப தூபங்கள் ஏற்றி காட்ட வேண்டும். அதன் பிறகு விநாயகருக்குரிய மந்திரங்கள், விநாயகர் அகவல், காரிய சித்தி மாலை போன்றவைகளை துதித்து வழிபட வேண்டும். மணமாலை. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை என்ற பாடலை பதினோரு முறை படித்து விநாயகரை வணங்கும் போது பருவ வயதை கடந்து மணமாகாமல் இருக்கும் எனது பிள்ளைக்கு பிள்ளையாரப்பா நீதான் நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று மூன்று முறை கூறி வணங்க வேண்டும். பிள்ளையாரப்பா, என் பிள்ளைக்கு மணமாலையை எடுத்து கொடுத்தால் உனக்கு சூரக்காய் உடைக்கிறேன் என்றோ வஸ்திரம் சாற்றுகிறேன் என்றோ உங்களால் முடிந்ததை நேர்த்திக்கடன் செலுத்துவதாக வேண்டிக் கொள்ள வேண்டும். விநாயகரை முற்றிலும் சரணாகதி அடைந்து இரண்டு தீபம் ஏற்றி ஒன்று செம்பருத்தி பூ வைத்து வேண்டிக் கொள்ள விநாயகப் பெருமான் நிச்சயம் உங்கள் பிள்ளைக்கு மணமாலையை எடுத்து கொடுப்பார். மேலும் கிரகதோஷங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை நீக்கி தடையின்றி உங்கள் பிள்ளையின் திருமணத்தை பிள்ளையார் நடத்தி வைப்பார். இவ்வாறாக தொடர்ந்து பதினோரு நாட்கள் வழிபட்டு வருவதற்குள் உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டுவதற்கான தேதி நிச்சயிக்கப்படும்.